ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கப்பா இந்த ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, டபுள் டிலைட்டாக. ஸோ நிறைய பூ இருந்துச்சு, கட் பண்ணிட்டேன். ஸோ தொடர்ந்து மழை பெய்யுது. ஸோ தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் தொடர்ந்து மழை பெய்யுது. ஸோ மழை பெஞ்சால் ரோசஸ்க்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நல்லா பூ பூக்கும். இந்த கிளைமேட் தான் அதுக்கு ரொம்ப பிடிச்ச கிளைமேட்டு. ஆனால் மழை வந்து தொடர்ந்து ரொம்ப ஹார்ஷாக பேஞ்சிச்சு அப்படின்னா அதுவும் கஷ்டம்தான். நிறையா ரூட் ராட் இஷ்யூஸ் வரும். நிறையா இந்த மாதிரி ஃபங்கஸ் அந்த மாதிரிலாம் நிறைய வந்துடும் செடிகளுக்கு. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். ஸோ அதனால தான் இந்த மழை காலத்தில் மெயினாக நம்ம இந்த செடிகளுக்கு ட்ரைனேஜ் ஹோல்ஸ் நல்லா வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் வராது. ஸோ அடிக்கடி சொல்கிறது தான், நம்ம ட்ரைனேஜ் ஹோல்ஸ் நல்லா வச்சுருந்தா எவ்வளோ மழை பெஞ்சாலும் செடியில் பிரச்சனை வராது. கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை வந்துச்சுன்னா கூட நம்ம ஃபங்கிசைடை ஸ்ப்ரே பண்ணி கரெக்ட் பண்ணிக்கிடலாம். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிறணும். ரெண்டாவது, செடி ஆரோக்கியமாக நல்லா தான் இருக்குது அப்படின்னா மழை விட்டதுக்கப்புறம் நம்ம ட்ரைகோடர்மா விரிடி வந்து செடிகளுக்கு வேருக்கு ஊற்றி விடலாம். ஏதாவது ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் நிறைய இலையில தெரிஞ்சிச்சு உங்களுக்கு, நிறைய பிளாக் ஸ்பாட் டிசீஸ் அந்த மாதிரிலாம் நிறைய தெரிய ஆரம்பிச்சிச்சு, எல்லோ ஸ்பாட்டு பிளாக் ஸ்பாட்டெல்லாம் வந்துச்சு அப்படின்னா ட்ரைகோடர்மா விரிடி வந்து ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஃபங்கிசைடை செடிக்கு ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ ஓரளவுக்கு இருந்துச்சுன்னா ஸ்ப்ரே பண்ணலாம். ரொம்ப பிரச்சனை செடிக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வேருக்கும் நீங்கள் ஃபங்கிசைடை ஊற்றி விடணும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். நல்லா ஆரோக்கியமாக எந்த பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சுன்னா ட்ரைகோடர்மா விரிடி ஊற்றிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரைகோடர்மா விரிடி ஒர்க் அவுட் ஆகாது. கண்டிப்பாக நீங்கள் Ridomil Gold, Saaf, Indofil M forty five, Amistar Top மாதிரி ஏதாச்சும் ஒரு நல்ல ஃபங்கிசைடை வந்து செடிக்கு மழை விட்டதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடணும். அப்படியெல்லாம் நீங்கள் பண்ணும்போது ரோசஸ் வந்து உங்களுக்கு அடுத்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். இல்லை ஒரு செடியில் பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னா ஈஸியாக தொத்திக்கிறோம், எல்லா செடிகளுக்கும் ஈஸியாக வந்துடும். அதை நீங்கள் பார்த்துக்கிறணும். ஸோ காலையில் ஒரு சப்ஸ்கிரைபர், நான் இந்த மந்த் டிஏபி கொடுத்துருக்கேன், அடுத்து என்பிகே எப்படி கொடுக்கட்டும், எப்போ கொடுக்கணும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அடிக்கடி நான் சொல்கிறது தான், டிஏபி கொடுக்குறாப்புல இருந்துச்சுன்னா என்பிகே தேவைப்படாது. டிஏபி என்ன வேலை செய்தோ அதே தான் என்பிகே வேலை செய்யும். ஸோ டிஏபியில் எயிட்டீன் பர்சன்ட் வந்து உங்களுக்கு நைட்ரஜன் இருக்குது, ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாஷ் மட்டும் கிடையாது. பொட்டாஷை பூ பூக்கும்போது நம்ம தனியாக கொடுத்துருவோம். ஸோ என்பிகேல மூணு கலந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு டிஏபி கொடுத்து என்பிகே கொடுத்தீங்கன்னா செடிக்கு ஓவர் ஆகிடும், ஏதாச்சும் ஒன்று தான் கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு டிஏபி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு மாதம் நீங்கள் எதுவுமே கொடுக்காம நிப்பாட்டிட்டு அடுத்த மாதத்துலேருந்து என்பிகே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ டிஏபி என்பிகே சேர்த்து சேர்த்து கொடுக்க தேவையே இருக்காது, ஏதாச்சும் ஒன்று கொடுத்தா போதும்ப்பா. அதே மாதிரி டிஏபி கொடுக்குற பிளான்ஸ்க்கு எல்லாமே ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸு டிஏபி கிரானியூல்ஸ் செடிக்கு கொடுத்துட்டு ஒரு நல்ல மைக்ரோ நியூட்ரியன்ஸ் டென் டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். ஒரு பூச்சி மருந்து வீக்லி ஒன்ஸ், அவ்வளோதான். இதை தவிர எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. இதை மட்டும் பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக செடி உங்களுக்கு நர்சரியில் பூக்கிற மாதிரி பூ பூக்கும். செடியை நீங்கள் வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சு நீங்கள் டிஏபி கொடுத்தீங்கன்னா செடி ஒர்க் அவுட் ஆகும். ஸோ வேரெல்லாம் கழுவி நீங்கள் சின்னதுலேருந்து வளர்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்பிகே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்து அப்படி கொண்டு போகலாம். அந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மைக்ரோரைஸா நான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்தேன். இப்போ வந்து ஃபிஷ் அமினோ ஆசிட் நான் ஸ்ப்ரே பண்ணட்டுமான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ பண்ணலாம்ப்பா. மைக்ரோரைஸா வந்து ஒரு ஆர்கானிக் ஃபங்கஸ்ஸு. அதே மாதிரி ஃபிஷ் அமினோ ஆசிட்ஸ் அதுவும் இந்த ஆர்கானிக் தான். ஸோ பூச்சி நிறையா இருக்குது செடியில், நான் மைக்ரோ இது ஃபிஷ் அமினோ ஆசிட் ஸ்ப்ரே பண்ணட்டுமான்னு கேட்டீங்க. தாராளமாக ஸ்ப்ரே பண்ணலாம். கெமிக்கல் தான் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. மைக்ரோரைஸா நம்ம கொடுத்தப்போ கொஞ்ச நாளைக்கு ஒரு பத்து நாள் ப்ராசஸில் எந்த கெமிக்கல் ஃபீடு கொடுக்கக்கூடாது. ஸோ ஆர்கானிக் அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணணும்னா தாராளமாக பண்ணலாம். ஸோ மீன் அமிலம் வந்து ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட்டு கூட தான். ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்லா எஃபெக்டிவ் இருக்கும். ஸோ நீங்கள் நான் பண்ணுறது கிடையாது, நான் வெறும் காய்கறி செடி பழச்செடிகளுக்கு மட்டும்தான் மீன் அமிலம் யூஸ் பண்ணுவேன். இதுக்கெல்லாம் மைக்ரோ நியூட்ரியன்ட் தனியாக தான் நான் வாங்கி ஸ்ப்ரே பண்ணுறேன். அதே மாதிரி மைக்ரோரைஸா வந்து பவுடர் ஃபார்மில் இருக்குது, அப்படி இருக்குமான்னு கேட்டிங்க. அப்படி இருக்கும். சில கம்பெனிஸ் வந்து கிரானியூல் ஃபார்ம்ஸில் இருக்கும், சிலது வந்து பவுடர் ஃபார்ம்லேயும் இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணலாம் தாராளமாக. அது அது உயிருள்ள ஃபங்கஸ் தான். அதை ஏதாவது ஒரு மீடியாவில் அவங்க வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து இந்த சாக் பவுடர் அந்த மாதிரிலாம் அதை வச்சுருப்பாங்க. ஸோ அதனால தான் அதுவும் ஒயிட் கலரில் இருக்குது உங்களுக்கு. ஸோ இங்கே அதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ உத்கர்ஷ் கம்பெனியெல்லாம் ஒரு நல்ல கம்பெனி தான், நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இன்னொன்று difference between pinching and pruning அப்படின்னு கேட்டிங்க. நீங்கள் பிஞ்ச் பண்ணுறது பெட்டரா ப்ரூன் பண்ணுறது பெட்டரா அப்படின்னு கேட்டிங்க. ஸோ பிஞ்ச் பண்ணுறது ப்ரூன் பண்ணுறது என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, நம்ம பெரிய செடிகளை தான் நம்ம வந்து ப்ரூன் பண்ணுவோம், ஸ்லைட் ப்ரூனிங் பண்ணுவோம். அதாவது ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் ஆன செடிகளை ஸ்லைட் ப்ரூனிங் பண்ணுவோம். புதுசாக நம்ம வாங்கின செடியை பிஞ்சிங் தான் பண்ணுவோம், அதை ப்ரூன் பண்ண முடியாது. புதுசாக இருக்கிற செடிகளுக்கு ப்ரூன் பண்ணிங்கன்னா செடியே குச்சி மாதிரி தான் இருக்கும், அதில் நம்ம ப்ரூன் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து பிஞ்சிங் மட்டும்தான் பண்ணுவோம். ஸோ அதுதான் அந்த உங்களுக்கு டிஃப்ரென்ஸு. அதையும் நான் இப்போ காட்டிடுறேன் ஒரு செடியில் எக்ஸாம்பிளுக்கு. இன்னொன்று அதே மாதிரி நிறைய கொத்து கொத்தாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எப்படி நம்ம ப்ரூன் பண்ணுறதுன்னு கூட கேட்டிருக்கீங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு மொட்டில் மூணு இருக்குது இது மாதிரி சொன்னீங்க. என் மொட்டில் மூணு நாலு இருக்குது, இதை எப்படி நான் கட் பண்ணட்டும்னு கேட்டீங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு இது இந்த இடத்துல எனக்கு ஒரு அஞ்சு இருக்குது, சென்டரில் ஒரு மொட்டு, சுற்றி மூணு இருக்குது, மொத்தம் நாலு மொட்டு இருக்குது. ஸோ இதை மட்டும் அந்த கலர் வரும்போது லேசாக பிஞ்ச் பண்ணி எடுத்துருங்க.
இந்த மூணு அப்படியே இருக்கட்டும். இது கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது கீழே இருந்து ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். அதுக்கு கீழே ஒரு தளிர், நல்ல தளிர் வருது உங்களுக்கு. ஸோ இது கலர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தளிருக்கு மேலே நம்ம கட் பண்ணணும். பண்ணிங்கன்னா எல்லா சத்தும் அதுக்கு போகும். அந்த இடத்துல புது பிரான்ச் உருவாகும் உங்களுக்கு. ஸோ இப்போ எதுவும் பண்ண வேண்டாம். அது வந்து அங்கே போய்கிட்டு இருக்கும், சத்து போய்கிட்டு இருக்கும். அந்த கலர் வரும்போது தான் நம்ம வந்து அதெல்லாம் எடுத்துகிட்டு அந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலர் வரணும். கொடுத்துட்டிங்கன்னா அந்த பக்கத்தில் இருக்கிற பிரான்ச் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்துடும். ஸோ இந்த இடத்துல ஒரு மொட்டை நம்ம பிஞ்ச் பண்ணோம். இந்த இடத்துல அழகாக ஒரு பிரான்ச் வருது. ஸோ இந்த இடத்துல பிஞ்ச் பண்ணோம், இந்த இடத்துல ரெண்டு வருது. ஸோ பிஞ்சிங் வந்து இம்பார்ட்டன்ஸ் சின்ன செடிகளுக்கு பண்ணும்போது தான் செடி வந்து புஷ்ஷியை நம்ம வளர்த்து கொண்டு போக முடியும். ஸோ பெரிய செடிகளுக்கு தான் நம்ம ப்ரூனிங் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி இப்போ தான் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கிற செடிகளில் பூ வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம பிஞ்ச் தான் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து செடி வந்து சீக்கிரம் பெருசாகும். ஸோ ஒரு பூவை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செடி பெருசாகாது. ஸோ கொக்கோபீட் மீடியாவில் இப்போ நிறைய பேர் வளர்க்குறீங்க. சின்ன செடிகளை மழை ரொம்ப ஜோராக இருந்துச்சுன்னா தனியாக எடுத்து வச்சுருங்க. ஸோ நான் பாருங்கள் எடுத்து வச்சுட்டேன். ஸோ சிண்டரை பற்றி பிரச்சனை கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து ட்ரிஸ்லிங் இருந்தால் பிரச்சனை இல்லை. மழை வந்து சும்மா தூறல் போட்டுக்கிட்டே இருந்தால் நீங்கள் மழையில் வச்சிடலாம். ஸோ அதே மாதிரி ரொம்ப ஹார்ஷாக பெய்யுதுன்னா இதெல்லாம் தாங்காது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்க செடிகளை நீங்கள் எடுத்து வச்சிடலாம். ஸோ இந்த சிண்டர் மீடியாலாம் நான் வந்து மழையில் தான் வச்சுருக்கேன். ஃபுல்லாக எவ்வளோ ஹார்ஷாக இருந்தாலும் இந்த செடி இந்தளவுக்கு வளர்ந்துருக்கணும். அதுக்காக புது செடியை போய் மழையில் வைக்கக்கூடாது. செடி வந்து ரெண்டு மாதத்துக்கு மேலே இருக்கிற செடி இந்தளவுக்கு க்ரோத் இருந்துச்சுன்னா தாராளமாக மழையில் வைக்கலாம். ஸோ பாருங்கள், நான் இது எல்லாத்தையும் மழையில் தான் வச்சுருக்கேன். எந்த பிரச்சனையும் வராது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ மழை பெய்யுதோ அவ்வளோக்கு எவ்வளோ க்ரோத் நல்லாயிருக்கும் செடிக்கு. ஸோ இதையும் நம்ம பிஞ்ச் பண்ணிடணும். ஸோ பாருங்கள், இப்படி பார்க்கும்போது அடியில் எவ்வளோ தண்ணி வருது உங்களுக்கு. ஸோ அதனால தான் ஒரு ட்ரெயின் செல்லை வச்சு அது மேலே தூக்கி வைக்கணும். ஈரம் டைரெக்டாக அந்த நம்ம கிரவுண்டோட அந்த மாடி தரையோடு ஒட்டக்கூடாது உங்களுக்கு. இது எது மேலேயாச்சும் தூக்கி வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணி சீக்கிரம் ட்ரைன் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ சின்ன சின்ன டிப்ஸு இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அழகாக உங்கள் செடி வளர்ந்துடும். அதுவும் இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி செடியெல்லாம் சீக்கிரம் உங்களுக்கு தழுத்துரும். ஸோ பாருங்கள், இப்படி காட்டுறேன் எவ்வளோ தண்ணி கீழே இருக்குது. ஒருவேளை இதை நீங்கள் அப்படியே டேரெக்டாக வச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல தேங்கி இருக்கும், ட்ரெயின் ஆகாது உங்களுக்கு. அதையும் நீங்கள் பார்த்துக்கிறணும். ஸோ சிண்டரில் வளர்க்குறவங்க தாராளமாக மழையில் வைக்கலாம் செடியை, எந்த இஷ்யூஸும் வராது. ஸோ இந்த மாதிரி பூ இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணணும். ஸோ மழை நேரத்தில் கிடையாது, மழையெல்லாம் விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வெயில் வந்ததுக்கப்புறம் எல்லா பூவையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த பாருங்கள், இந்த பூவை வந்து இந்த மாதிரி கொத்து கொத்தாக இருக்கிற பூவெல்லாம் எப்படி நம்ம வந்து ப்ரூன் பண்ணணும்னு கூட ஒரு சப்ஸ்கிரைபர் நேற்றோ முந்த நேற்று கேட்டீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த செடி அப்படியே வச்சுருக்கேன். ஸோ அதை ப்ரூனிங் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த பஞ்ச் பஞ்சாக இருக்கிற பூ எல்லாமே வந்து அந்த பஞ்ச் ஒவ்வொரு பூவாக நம்ம கட் பண்ணக்கூடாது. கம்ப்ளீட்டாக வந்து அந்த அது கீழே தான் நம்ம கட் பண்ணணும். இந்த பூ எல்லாம் பூத்து முடித்ததுக்கப்புறம் கீழே இந்த இடத்துல கட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஹெல்த்தியாக ஒரு ஷூட் வரும். ஒவ்வொரு பூவாக நம்ம எடுக்கக்கூடாது இதெல்லாமே.
ஸோ இந்த செடியை வந்து நாளைக்கு நான் வெயில் வர விட்டு கட் பண்ணும்போது இதை காட்டுறேன், எப்படி ப்ரூன் பண்ணணுங்கிறத காட்டுறேன். அதுக்காக தான் இதை வச்சுருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், இப்படி மலர்ந்துருச்சு. இது எல்லாமே ஒன்று ரெண்டு மொட்டு இருக்குது. மலர்ந்த பூ எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். அதே மாதிரி இந்த ஃபேரி ரோஸையும் கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு பூவாக கட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு அந்த கொஞ்சம் அந்த ஸ்ட்ராங்கான இருக்கிற ஸ்டெம்மில் கட் பண்ணால் தான் உங்களுக்கு அடுத்த க்ரோத்து நல்லா ஸ்ட்ராங்காக வரும். ஸோ இது ஒவ்வொன்றா நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி செடியெல்லாம் இந்த ஒவ்வொரு பூனா கட் பண்ணிடலாம். அந்த ஸ்டெம்மை வந்து நம்ம கீழே வச்சு தான் நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு ஹெல்த்தியான ஷூட்ஸ் வரும். நாளைக்கு டீட்டெயில்டாக இந்த ப்ரூனிங்கை பற்றி பார்க்கலாம். Thank you friends.